என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இளம் தமிழர்களே, தமிழ் இனத்தின் தமிழர் தாயகத்தின் எதிர்கால நம்பிக்கை விண்மீன்களே, உங்களுக்காக இந்த உரையை நிகழ்த்துகிறேன். சிறிது நேரம் செவி கொடுத்து கேளுங்கள், கண் கொடுத்து பாருங்கள். எமது தமிழ் தேசிய பேரியக்கம் ஒரு இனவெறி அமைப்பு என்று பலர் பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்தியம் பேசக்கூடியவர்கள், திராவிடம் பேசக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் தமிழ் தேசிய பேரியக்கத்தை பிராந்தியவாத இனவெறி அமைப்பு என்று சொல்லுகிறார்கள். தமிழ்நாடு தமிழர் தாயகமாக நீடிக்காது என்ற எச்சரிக்கையை நாங்கள் சொன்னால் இனவெறியர்கள் என்கிறீர்கள். ஏதோ இனவாதத்தை பேசுகிறார் நரேந்திர மோடி. ஒரே பாரதம், ஒரே பண்பாடு, ஒரே அரசியல், ஒரே மதம் என்று பேசிக் கொண்டிருக்கும் மோடி, தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் பெருமையை, தமிழர் பெருமையை பேசிக் கொண்டிருக்கும் மோடி, ஒரிசாவிலே சில நாட்களுக்கு முன்பாக பரப்புரைக்கு போன நரேந்திர மோடி என்ன பரப்புரை செய்தார் தெரியுமா? பிஜு ஜனதாதள கட்சி தலைவர் நவீன் பட்நாயக் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் மீண்டும் வெற்றி பெற்று விடுவாரோ என்று அச்ச அச்சப்படுகிறார்கள். அந்த மாநிலத்தில் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடக்கிறது. அவர் சொல்லுகிறார், நவீன் பட்நாயக்கை மீண்டும் தேர்ந்தெடுத்தால் ஒரிசாவை ஒரியர்கள் ஆளமாட்டீர்கள், தமிழர்தான் ஆழ்வார். மோடி பேச்சு ஆங்கில இந்துவிலே வந்தது. யார் அந்த தமிழர்? V K Pandian. அவர் ஒரு இந்திய ஆட்சிப்பணி ஐஏஎஸ் அதிகாரி. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெளி மாநிலத்தவர் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். அப்படி போன ஒருவர் அங்கே அங்கே சிறப்பாக பணியாற்றி அந்த மக்களுக்கு பணியாற்றுகிறார். அங்கு போன இடத்திலே ஒரு திருமணம் செய்து கொண்டு விட்டார், காதல் திருமணம் விரும்பி. அவர்கள் அங்கே அந்த ஊர் குடிமக்களாக வாழ்கிறார்கள். அவர் நல்ல சிறந்த அறிவாளி, நுட்பங்கள் சொல்லித்தரக்கூடியவர், பல பொறுப்புகளில் இருந்தவர், பணி ஓய்வு பெற்று விட்டார். அவர் அவருக்கும் நவீன் பட்நாயக்கும் நல்ல நட்பு ஏற்பட்டு நவீன் பட்நாயக் அரசியலுக்கு துணை நிற்கிறார். இப்பொழுது பரப்புரையில் ஈடுபடுகிறார். வி கே பாண்டியன் மதுரை மாவட்டத்துக்காரர், மேலூர் பக்கத்திலே தான் அவருடைய ஊர். நவீன் பட்நாயக்கு மதியுரைஞர் ஆலோசகராக இருக்கிறார். அதை சுட்டிக்காட்டி இந்த தடவை பட்நாயக் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒரிசாவை ஒரியர்களாகிய நீங்கள் ஆளமாட்டீர்கள், தமிழர் தான் ஆழ்வார். ஒரு நபர், ஒரு அதிகாரியாக இருந்தவர், ஒரிய மக்களுக்காக பாடுபடக்கூடியவர், ஒரிய மொழியை செம்மொழியாக்க வேண்டும் என்று பாடுபட்டு வாங்கி கொடுத்தவர் அவர். அந்த ஊர் குடிமகனாக வாழ்கிறார். அந்த ஒரு நபர் ஒரு பிரமுகராக அங்கே இருப்பது கண்ணுக்கு உறுத்துகிறது மோடிக்கு. மோடி மோடி மட்டுமல்ல, அவருடைய சகாக்கள், அவருக்கு பேசின பிறகு அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றவங்க எல்லாம் பேசுறாங்க.
வெளியாருடைய அவுட் சைடருடைய கைப்பொம்மையாகிவிட்டார். அவுட் சோர்சிங் பண்ணித்தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் நவீன் பட்நாயக். அவுட் சோர்ஸ்டு, வெளியாரை வைத்து நடப்பது. வெளியாரை வைத்து யாரு? வி கே பாண்டியன் இந்தியன் இல்லையா? இது இன அரசியல் இல்லையா? ஒரியர் இனத்தினை ஒடியர் ஒரியர் அந்த இனத்தினுடைய உணர்ச்சியை வெறியை தூண்டிவிட்டு வாக்கு கேட்கும் உத்தி இல்லையா இது? இந்தியன் தானே, ஒரிசாக்காரன் தானே, தமிழன் தானே, உனக்கு இந்தியன் தானே, ஒரே இந்தியன் தானே.